அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் எதிர்பாராத ஒன்று நடக்கப் போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, அதிலும் குறிப்பாக கும்பராசிக்காரர்களுக்கு அந்த நாள் நவம்பர் 30ஆம் தேதி அன்று இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது நவம்பர் 30ஆம் தேதி மிக வலுவாக பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் கர்மஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கும் போது மாதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரனும் கர்மஸ்தானத்தில் இணையும் போது இந்த அமாவாசை நிகழ்வானது ஏற்படுகிறது. எனவே அமாவாசையின் போது எதிர்பாராத பல நல்ல வாய்ப்புகள் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் அமாவாசை விரத வழிபாட்டால் நிறைவாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏனென்றால் தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்தில் பிதுர்காரகனும் மாதுர்காரகனும் இணையும் போது இந்த அமாவாசை நடைபெறுவது மிக சிறப்பான வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக அமைவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. எனவே பெரிய அளவிலான சிக்கல்கள், தடைகள், சிரமங்கள் அகன்று தங்களுடைய வாழ்வில் இனிமையும் மகிழ்ச்சியும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கர்மஸ்தானத்தை வலு சேர்க்கக்கூடிய சூரியன் மற்றும் புதன் மற்றும் சந்திரனின் அமைப்பால் நிறைவாக கிடைக்கப் போகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பொதுவாக மனித வாழ்வில் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் மகிழ்ச்சியும் நிறைவாக பெற வேண்டும் என்றால் பல்வேறு வகையான கிரகநிலைகளின் யோகங்களின் அமைப்பாலும் பல்வேறு வகையான நன்மைகள் கிடைக்கும். ஆனால் அதே சமயம் தோஷங்கள் விலகுவதாலும் பல நன்மைகள் கிடைக்குங்க. அந்த வகையில் பார்க்கும்போது பித்ரு கர்மதோஷம் என்று சொல்லக்கூடிய இந்த அமாவாசை வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் அந்த தோஷம் விலகுவதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கும். ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல்வேறு வகையான சிக்கல்கள் சிரமங்கள்ல சிக்கி தவிக்கும் கும்பராசிக்காரர்களுக்கும் அவற்றிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் நிறைவாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை. இந்த தருணத்தில் மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது முழு சுபகிரகம் என்று சொல்லக்கூடிய குரு வலுவாக சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்தில் வக்ரம் பெற்றிருக்கிறாருங்க. குரு வக்ரம் பெற்றிருந்தாலும் கூட பெரிய அளவிலான நன்மைகளையும் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளையும் மிக சிறப்பாக அள்ளி கொடுக்க போகிறார். எனவே எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைவாக அமையக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் விலகி தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக அமைவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது ஜென்மத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனி மிக விரைவில் ஜென்மத்தை விட்டு விலகப் போகிறார். எனவே இந்த வேளையில் பல சிரமங்கள் வந்தாலும் அவற்றை தவிர்ப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இந்த பித்ரு தோஷ நிவர்த்தி வழிபாட்டால் நல்ல மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது ராகு மிக வலுவாக குடும்பஸ்தானமாகிய ரெண்டில் வீற்றிருக்கிறார். மோட்சக்காரகரான கேது அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 8ஆம் இடத்தில் நிலை கொண்டிருக்கிறாருங்க. இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருக்கக்கூடிய இந்த வேளையில் மங்களக்காரகன் பூமிக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் மிகவும் வலுவாக ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்தில் நிலை கொண்டிருப்பதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் புதிய வாய்ப்புகள் நிறைவாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. பல்வேறு வகையான காரிய தடைகள் விலகி வளர்ச்சிக்கு அடித்தளம் இடக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் 3ஆம் இடத்தில் தொழில் ஸ்தானத்தில் சூரியன், புதன் மற்றும் சந்திரன் இணைந்து சஞ்சரிக்கின்றன. அதே வேளையில் லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தில் சுக்கிரன் வீற்றிருக்கிறாருங்க. எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் முன்னேற்றத்திற்கான சந்தர்ப்பம் நிறைவாக அமைவதற்கான முதன்மையான யோகமும் கிடைக்கிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த அமாவாசை வழிபாட்டில் இந்த நவகிரக நிலைகளின் அமைப்பும் இப்படி இருக்க, இந்த வழிபாட்டை எப்படி மேற்கொள்வது என்று பார்க்கும்போது நிச்சயமாக அன்றைய தினத்தில் அதிகாலையிலே எழுந்து நீராடிவிட்டு சரியான முறையில் முன்னோர்களின் தர்ப்பணத்தை கொடுக்க வேண்டும். தர்ப்பணத்தை கொடுத்ததற்கு பிறகு அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று வழிபாடு செய்யலாம். குலதெய்வ வழிபாட்டையும் மேற்கொள்ளலாங்க. அப்படி மேற்கொண்டதற்கு பிறகு வீட்டில் உணவு உண்பதற்கு முன் நிச்சயமாக கட்டாயமாக காகத்திற்கு உணவு வைக்க வேண்டும். காகத்திற்கு மட்டுமல்லங்க, வாயில்லா ஜீவராசிகள் என்று சொல்லக்கூடிய பறவைகள், ஆடு மாடு போன்றவற்றிற்கும் உணவளிப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நிச்சயம் நிறைவாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது அன்றைய தினத்தில் அன்னதானம் செய்வது கூடுதல் சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பல்வேறு வகையான மகத்தான புண்ணியம் உங்களை வந்து சேரும். நான் அமாவாசை வழிபாட்டை மேற்கொள்ளவில்லை, ஆனால் அன்னதானம் செய்து கொண்டிருக்கிறேன், அதனால் பலன் கிடைக்குமா என்று கேட்டால் நிச்சயமாக அன்னதானம் செய்வது மனித வாழ்விலே மகத்தான புண்ணியத்தை அள்ளி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் பித்ருதோஷம் நீங்க வேண்டும் என்றால் அமாவாசை விரதத்தை நிச்சயமாக கடைபிடித்தால் மட்டும்தான் பித்ரு கர்மா என்று சொல்லக்கூடிய பித்ருதோஷம் நீங்கி பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். மேலும் இந்த வழிபாட்டை யார் மேற்கொள்வது என்று பார்த்தால் இந்த வழிபாட்டை தாய் அல்லது தந்தை இல்லாத நபர்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். இருவரும் இல்லை என்றாலும் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். அதே சமயம் யார் மேற்கொள்ளக்கூடாது என்றால் தாய் தந்தை இருப்பவர்கள் மேற்கொள்ளக்கூடாது. தாய் தந்தை இல்லை என்றாலும் பெண்கள் சகோதரர் இருக்கும் போது மேற்கொள்ளக்கூடாது. கணவர் இருந்தாலும் பெண்கள் இந்த வழிபாட்டை நிச்சயம் மேற்கொள்ளக்கூடாது. அதே சமயம் இந்த வழிபாடு மேற்கொள்வதால் என்ன பலன் நிறைவாக கிடைக்கும் என்றால் ஏன் எதற்கு என்று தெரியாமல் மனக்குவளை, பல்வேறு வகையான சிக்கல், சிரமம் போன்றவற்றில் சிக்கி தவிப்பவர்களுக்கு நிச்சயம் அதிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கும். திருமண தடைகள் விலகுங்க. புத்திர பாக்கியத்தில் ஏற்பட்டு வந்த பல்வேறு வகையான பாதிப்புகள் விலகும். பித்ரு கர்மா விலகுவதால் குல விருத்தியாக கூடிய யோகம் நிறைவாக கிடைக்கும். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் குடும்பத்தில் பல்வேறு வகையான மகிழ்ச்சியான இனிமையான செய்திகளை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது வறுமை ஏழ்மை நிலை மாறி நல்ல செல்வ செழிப்பும் முன்னேற்றமும் பெறக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்கும். நீடித்த உடல்நல ஆரோக்கியமும் நிறைவாக கிடைக்குங்க. நோய் நொடி நீங்கி உடல்நல ஆரோக்கியத்துடன் திருப்திகரமான ஒரு சூழலை சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கும். சங்கிலி தொடர்போல் நீண்டு கொண்டிருந்த கடன் சார்ந்த தொல்லைகள் மிக பெரிய அளவில் கட்டுக்குள் வரும். எதிர்பாராத ஏதோ ஒன்று நடக்க போகிறது. அந்த நல்லது நன்மையாக நடைபெறுவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வழிபாடானது பெற்றுத்தரும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது முன்னோர் வழிபாட்டை செய்வதன் மூலம் செல்வ செழிப்பும் மகத்தான புண்ணியமும் தங்களுடைய வாழ்வில் நிறைவாக கிடைக்குங்க. இந்த வழிபாட்டை செய்யாமல் இருப்பது கர்ம பாதிப்புகளை ஏற்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகளை உருவாக்கிவிடும். எவ்வளவோ அமாவாசைகள் வந்தாலும் மகாலய அமாவாசை, தை அமாவாசை போன்றவை மிக சிறப்பானவையாக பார்க்கப்படுகிறது. அதே போன்றுதான் இந்த தருணத்தில் கர்மத்தில் வலுவாக சூரியனும் சந்திரனும் இணைந்து கர்மதோஷத்தை நீக்கக்கூடிய ஒரு அமாவாசையாக பார்க்கப்படுவதால் நிச்சயமாக கும்பராசிக்காரர்கள் இந்த வழிபாட்டை மேற்கொள்வது நல்லது. இந்த வழிபாட்டை மேற்கொள்ளும் போது என்னென்ன விஷயங்களை மேற்கொள்ளலாம்? இந்த வழிபாட்டு முடிந்ததற்கு பிறகு இறை வழிபாடு மேற்கொள்ளலாம், குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ளலாம், அன்னதானம் கொடுக்கலாம், வாயில்லா ஜீவராசிகளுக்கு உணவளிக்கலாங்க. நல்ல புண்ணியம் கிடைக்கும். ஆனால் இந்த வழிபாட்டன்று என்ன செய்யக்கூடாது என்றால், அனுதினமும் வீட்டின் வாசலில் இறை வழிபாட்டிற்காக கோலம் போட்டிருக்கலாம். ஆனால் அன்றைய அமாவாசை தினத்தன்று கோலம் போடுவதை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் முன்னோர் வழிபாட்டிற்கு பிறகுதான் இறை வழிபாடு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே கோலம் போடுவதை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். அதோடு மட்டுமல்லாது அன்றைய தினத்தில் அசைவ உணவுகளை சாப்பிடுவதையும் தவிர்ப்பது நல்லது. அசைவ உணவுகளை தவிர்ப்பதன் மூலமாகவும் பல்வேறு வகையான நன்மைகள் உங்களுக்கு நிறைவாக நிச்சயமாக கிடைக்குங்க. எனவே இந்த அமாவாசை விரத வழிபாட்டை சரியான முறையில் மேற்கொண்டு கும்பராசிக்காரர்கள் தங்களுடைய வாழ்வில் ஏதோ ஒன்று நடக்கப் போகிறது. அந்த நடக்கக்கூடிய ஒன்று நல்லவையாக அமைவதற்கான சந்தர்ப்பத்தை நிச்சயமாக உருவாக்கி கொள்ள வேண்டும். அமாவாசை வழிபாட்டை மேற்கொள்வதால் பல நன்மைகள் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்பு நிச்சயம் கிடைக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு.